வணக்கம். இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தொலைபேசி. இந்த தொலைபேசியினுடைய முக்கியத்துவத்தை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே வருகை புரிந்திருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
தொலைபேசியினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லுங்க சார்.
தொலைபேசி என்பது அடிப்படையில் மனித குரலை மின்சார சிக்னலாக மாற்றி தொலைதூரத்தில் உள்ளவர்களுக்கு அனுப்பும் ஒரு டெக்னாலஜி. இது தகவல் தொடர்புத்துறை புரட்சிகளுக்கெல்லாம் அடித்தளம் இந்த தொலைபேசி கண்டுபிடிப்பு தான். ரேடியோ, டெலிவிஷன், மொபைல் ஃபோன்ஸ் இவை மூலமாக தகவல் தொடர்பு துறையில் மாபெரும் புரட்சி நடந்திருக்கு. பட் இதுக்கெல்லாம் பேஸ் Telephone கண்டுபிடிப்பு. ஸோ அதை பற்றி இன்றைக்கு விரிவாக பார்க்கலாம்.
முதலில் தொலைபேசி எப்படி வேலை செய்கிறது என்பதை குறித்து சொல்லுங்க சார்.
மைக்ரோஃபோன். இந்த மைக்ரோஃபோன் மனித குரலை மின்சார சிக்னலாக மாற்றுகிறது. அப்புறம் கேபிள்ஸ் அல்லது ஒயர்லெஸ் டெக்னாலஜி தூரத்தில் உள்ளவர்களுக்கு இந்த சிக்னலை அனுப்புது. அங்கே இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் மீண்டும் இந்த மின்சார சிக்னலை மனித குரலாக மாற்றுகிறது. இதுதான் அடிப்படை டெக்னாலஜி.
தொலைபேசி கண்டுபிடிப்பு குறித்த ஆய்வுகள் முதலில் எப்பொழுது தொடங்கியது சார்?
குறிப்பாக தந்தி கண்டுபிடிப்பில் இருந்தான். தந்தி டெலிகிராம் 1837ஆம் ஆண்டு சாமுவல் மோர்ஸ் மற்றும் வேறு சில கண்டுபிடிப்பாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அது அந்த காலகட்டத்தில் பெரும் புரட்சி. அதன் மூலம் பயன்பெற்றவர்கள் ஏராளம். மிக எளிதாக வெகு தூரத்தில் இருப்பவர்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு அப்போ இருந்த ஒரே டெக்னாலஜி டெலிகிராம் தான். பட் அந்த டெலிகிராம் கண்டுபிடிக்கப்பட்டது அடுத்த கட்ட சிந்தனைக்கு நகர்த்தி தள்ளியது. டெலகிராம்ங்கிறது பேசிக்கலாக கோட்ஸை அனுப்புறது தான். தூரத்தில் இருப்பவர்களுக்கு குறியீடுகளை அனுப்புவது. அதுக்கு பதிலாக மனித குரலை அனுப்பலாமா என்ற கேள்வி எழுந்தது. நிறைய பேர் அதுக்கான ரிசர்ச்சில் ஈடுபட்டாங்க. 1854 1854 சார்லஸ் போர்சல் அப்படிங்கிறவர் இதுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு கோட்பாட்டை உருவாக்கிறார். எப்படி மனித குரலை மின்சார சிக்னலாக மாற்ற முடியுங்கிற கோட்பாட்டை உருவாக்கிறார். பட் ப்ராக்டிக்கலாக அவரால் செய்ய முடியல. 1861ஆம் ஆண்டு ஜெர்மனியைச் சேர்ந்த ரெய்ஸ் அப்படிங்கிறவர் ஒரு பேசிக் Telephone ஐடியா அதை ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணுறாரு. அது ஒரு ப்ரிமிட்டிவ் மாடல், பட் ஒரு மிக மோசமான ஒரு ஒலித்தரம் இருந்ததுனால அது சக்ஸஸ் ஆகலை. இதுதான் ஆரம்பகட்ட முயற்சிகள்.
நீங்க சொன்னது போலவே இந்த தொலைபேசி கண்டுபிடிப்புக்கு பல பேர் முயற்சித்த போதும் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் வெற்றி பெற்றது எப்படி?
அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் பேசிக்கலாக ஒரு சவுண்ட் இன்ஜினியர். அதுவும் குறிப்பாக காது கேளாதவர்களுக்கு ஒலியை கடத்துவதற்கான பல்வேறு வகையான ரிசர்ச்சில் ஒரு அக்கறையோடு ஈடுபட்டிருந்தவர். அவரும் அவருடைய உதவியாளரும் 1875ல் ஒரு சீரியஸான ஆய்வை தொடங்குகிறார். மனித குரலை மின்சார சிக்னல்ஸாக எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதான் பேசிக் ரிசர்ச். இந்த ரிசர்ச்சில் ஒரு குறிப்பிட்ட மாற்றம் திடீர்னு நடந்தது. 1876ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி ஃபஸ்ட்டு Telephone கால் சாத்தியமாச்சு. அலெக்சாண்டர் கிரகாம்பல் தன்னுடைய உதவியாளர் வாட்சனுக்கு முதல் தொலைபேசி அழைப்பை மேற்கொள்கிறார். அவர் பேசினது இதான், Mister Watson, come here, I want to see you. இதுதான் ஃபஸ்ட்டு Telephone கம்யூனிகேஷன். அதாவது மனித குரலை மின்சார சிக்னல்களாக மாற்றி செப்பு கம்பிகள் மூலமாக இன்னொருவருக்கு, தூரத்தில் உள்ள ஒருவருக்கு அனுப்பக்கூடிய பேசிக் டெக்னாலஜி ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ முதல் Telephone காலும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதே ஆண்டில் அலெக்சாண்டர் கிரகாம்பல் இந்த கண்டுபிடிப்புக்கு காப்புரிமை கோரி அதே ஆண்டில் காப்புரிமை பெற்றார். 1877ஆம் ஆண்டில் பெல் வந்து பெல் Telephone கம்பெனி அப்படிங்கிறத நிறுவினார். இன்றைக்கி அதுதான் AT&T அப்படிங்கிற பிரபலமான கம்பெனியாக வளர்ந்துருக்குது.
கிரஹாம்பல் காலத்துல உருவான தொலைபேசி என்ன குறைபாடுகளை கொண்டிருந்தது சார்?
அதாவது மனித குரலை மின்சார சிக்னல்களாக மாற்றுவதற்கு அலெக்சாண்டர் கிரகாம்பல் பயன்படுத்திய டெக்னாலஜி வந்து ஒரு திரவ டிரான்ஸ்மிட்டர், லிக்விட் டிரான்ஸ்மிட்டர். அதில் வந்து ஒலி அலைகள் ஒரு உலோக ஊசியை அமில திரவத்தில் நகர்த்தி மின்சார சிக்னல்களை உருவாக்குறது தான் பேசிக் ப்ராசஸ். பட் இது ஒரு காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸ் தான். ஏன்னா இதன் மூலம் தொலைபேசியில் பேசுவதுங்கிற ஒரு குறிப்பிட்ட தூரத்தை தாண்டி சாத்தியமில்லை. அதிகபட்சம் ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே தான் சாத்தியமானது. அலெக்சாண்டர் கிரகாம்பலின் கண்டுபிடிப்பு ஒரு மேம்பட்ட கண்டுபிடிப்பாக இருந்த போதும் கூட அதிலும் குரலின் ஒலியின் தரம் மிக சத்தங்கள் நிறைந்ததாக தான் இருந்தது. ஒரு கிளாரிட்டி குறைவாக இருந்தது. அதே போல் கம்பிகள் மூலம் இந்த டிரான்ஸ்மிஷன் நடந்ததுனால அது வந்து ஒரு அதிக செலவு பிடிக்கக்கூடியதாக இருந்தது. பணக்காரர்கள் மட்டுமே தொலைபேசியை பயன்படுத்த முடியும் என்ற சூழல் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது.
இந்தியாவில் முதல் தொலைபேசி இணைப்பு எப்பொழுது நிறுவப்பட்டது சார்?
1881ஆம் ஆண்டு இந்தியாவில் முதல் தொலைபேசி கல்கத்தாவில் தொலைபேசி இணைப்பு நிறுவப்பட்டது. ஓரியண்டல் Telephone கம்பெனி லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் தான் கல்கத்தாவில் இதை நிறுவிச்சு. அடுத்து மும்பை, சென்னை போன்ற நகரங்களிலும் இதே கம்பெனி Telephone எக்ஸ்சேஞ்சஸ் நிறுவிச்சு. சென்னையில் 1882ஆம் ஆண்டு முதல் தொலைபேசி இணைப்பகம் நிறுவப்பட்டது.
கிரஹாம்பல் காலத்துல உருவாக்கப்பட்ட அந்த தொலைபேசியில அடுத்த கட்ட மேம்பாடுகள் எப்படி உருவாக்கப்பட்டன?
ஒலியின் தரத்தை மேம்படுத்துவது, அதிக தூரத்துக்கு தொடர்பு கொள்வதை சாத்தியமாக்குறது, அதே போன்று பயன்பாட்டை எளிமையாக மாற்றுறது, இந்த மாதிரி பல்வேறு டெவலப்மெண்ட்ஸ் அடுத்தடுத்து வந்தது. இதில் முதல் டெவலப்மெண்ட் சொன்னால் தாமஸ் எடிசன் மற்றும் எமிஸ் பெர்லினர் இவங்க வந்து கார்பன் மைக்ரோஃபோனை உருவாக்கினார். இது வந்து என்னாச்சுன்னா, முந்தைய அலெக்சாண்டர் கிரகாம்பல் உருவாக்கிய Telephone மாடலில் திரவ டிரான்ஸ்மிட்டர் பயன்படுத்தினாங்கன்னு பார்த்தோம், லிக்விட் டிரான்ஸ்மிட்டர். கார்பன் துகள்களை பயன்படுத்தி ஒலி அலைகளை மின்சார அலைகளாக மாற்றுகிற ஒரு டெக்னாலஜி தான் தாமஸ் எடிசனும் எமில் பெர்லினரும் கொண்டு வந்தாங்க. இது வந்து ஒலியின் தரத்தை மேம்படுத்தியது, சத்தத்தை குறைத்தது. அடுத்த கட்டமாக 1878 தொலைபேசி மையங்கள் உருவாகின. ஒரே நகரத்தில் பல பயனர்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த எக்ஸ்சேஞ்சஸ் உருவாக்கிச்சு. 1962 செயற்கைக்கோள் தொலைபேசி சாத்தியமாச்சு. 1973 மொபைல் தொலைபேசி அறிமுகமாச்சு. டிஜிட்டல் Telephone, இந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டங்களில் அந்த தொலைபேசி கண்டுபிடிப்புங்கிறது மனிதகுலத்துக்கு பயனுள்ளதாக, மிகவும் கன்வீனியண்ட்டாக, எளிமையாக பயன்படுத்தக்கூடியதாக மாறி வந்திருக்கு.
தொலைபேசி கண்டுபிடிப்பு மற்றும் அதனுடைய அடுத்தடுத்த மேம்பட்ட வடிவங்கள் மக்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பங்களிப்பை கொடுக்கின்றது என்பதை தொகுத்து நிறைவா சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார்.
1876ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கிரகாம்பல் கண்டுபிடித்த ஒரு ஆரம்பகட்ட தொலைபேசி அடுத்த கட்ட தொழில்நுட்ப மாற்றங்களோடு வளர்ந்து இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லார் கையிலும் ஸ்மார்ட் ஃபோன் தவழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். யாரும் எப்பொழுதும் எந்த உலகின் எந்த மூலையிலிருந்தும் எப்போதும் யாரோடும் தொடர்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு இது வளர்ந்திருக்கு. சமூக ரீதியான இணைப்பு, அரசியல் பரிமாற்றங்கள், அறிவியல் வளர்ச்சி என எல்லா வகையிலும் Telephone கண்டுபிடிப்பு ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கு. தகவல் தொடர்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மகத்தான புரட்சிகளுக்கு ஒரு அடிப்படை இந்த Telephone கண்டுபிடிப்பு என்றால் மாற்று கருத்தே இல்லை.
நிச்சயமா சார், இந்த கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல தொலைபேசியை பற்றிய விளக்கங்களை மிக அழகா எடுத்து சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி ஆர்த்தி.